அலசி எடுத்துக்கலாம். ஹாய் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ என்ன ஒரு சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போய் நேற்று தொழிலுக்கு போயிட்டு வந்தோம், நண்டோட தொழிலுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு வந்து ப்ளூ கிராஃப்ட் நண்டு வந்து நம்மள்ட்ட வந்து வலையிலேயே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 சிங்கி இருக்குது. இந்த நண்டை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டைலில் அவியல் போட போகிறோம். கேரளாவில் எப்படி ப்ரோ வைப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவியல்னா எல்லா இடத்துலையும் சுடு தண்ணியை கொதிக்க வச்சு இதெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு. இல்லை, கேரளா ஸ்டைல்னால் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பச்சை மிளகா, அப்புறம் வந்து வெங்காயம், இது மூணுத்தையும் போடுவாங்க. இப்போ இதை அலசி நம்ம அப்படியே எடுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டை வந்து முழுசாக தான் நம்ம வைக்க போகிறோம். இதில் உள்ள மண்டையை மட்டும் ஆனால் உடச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நண்டை நல்லா அலசி அப்படியே அலசி எடுத்துக்கலாம். அப்படியே கால் இதுன்னு பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்குது. இது எக்ஸ்போர்ட் நண்டு. ஒரு சில நேரத்தில் இது வந்து 700 to 800 போகும். நம்மளுக்கு வலையில் கிடச்சதுனால, ரேராக கிடச்சதுனால நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை நல்லா அலசிட்டு அப்படியே இது கூட என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இதோட பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட வந்து ஒரு 6-7 பச்சை மிளகா எடுத்திருக்கோம், ஒரு வெங்காயம் எடுத்திருக்கோம். கேரளாவில் உள்ளின்னு சொல்லுவாங்க, நம்ம வெங்காயம்னு சொல்கிறோம். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே அப்படியே மேலே போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு இந்த பச்சை மிளகாயும் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு இல்லை 3 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே ஃபுல்லாக நண்டுக்கும் மேலாப்பில் இருக்கிற அளவுக்கு தண்ணி அப்படியே ஊற்றிக்க வேண்டியதான். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நல்லா கொதி வந்துருச்சு. கிட்டத்தட்ட 15 நிமிஷம் வெந்திருக்கு. 15 நிமிஷம் வந்தோன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ரத்த கலரில் குழம்பி அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு. அப்படியே வாசனையே அப்படியே வந்து எப்படி இருக்குன்னா ஏங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் கொடுக்குது. ஏன்னா மஞ்சப்பொடி வேறு கொஞ்சம் அதிகமாக ஓட்டிட்டோம், அதனால் ரத்த கலவை ஆகிடுச்சு. இது நல்லா கொதி வந்து வெந்துடும். ஒரு எப்படி வெந்ததை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்டோட கலரு நீல கலரில் இருந்தது சிவப்பு கலரில் ஒரு சிவப்பு நண்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். இன்னும் ஒரு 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 2 நிமிஷம் வேக வச்சுக்க வேண்டியதான். மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே போட கரெக்டாக இருப்போம், ஆனால் உப்பு மட்டும் போட மறந்துடுவோம். உப்பு போட்டாச்சு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம இடத்துக்கு ஊற்றிட்டு, நம்ம இடம்னா ஏன்னா வீட்டில் ஐயப்பங்களுக்கு மாலை போட்டாங்க, வீட்டில் வச்சு சமைக்கக்கூடாது. அதனால தான் இப்போ நம்ம வெளில வச்சு சமைச்சோம். அப்படியே இப்போ வந்து அப்படியே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தாளை போட்டு வச்சாச்சு, பாயை போட்டு அப்படியே திறந்து அப்படியே வச்சுட்டு அப்படியே நண்டை எடுத்து பார்த்தா ஈ அப்படின்னு இருக்குது. அப்படியே தூக்கி உள்ளே வச்சாச்சு. இதில் என்ன சிங்கியெல்லாம் இருக்குது, இந்த சிங்கி இது எல்லாமே இருக்குது. மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நண்டு அவிச்சு எடுத்தாச்சு. என்னடா முழு நண்டை வச்சு அப்படியே வாடா சாப்பிட போகிறேன்னு கேட்குறீங்க. இதை வந்து அப்படியே சாப்பிட முடியாது. இப்போ இது என்ன பண்ணணும்னா, இந்த ஓடை இப்படி உடைக்கணும். உடைச்சிட்டோன்னே உள்ளே வெந்து அப்படியே இருக்கும். அதில் இந்த பூத்தன்மையை மட்டும் தனியாக எடுத்துடணும்.
இந்த பூத்தன்மையை தனியாக எடுத்துகிட்டு இந்த பின்னாடி பேக் சைடில் ஒன்று இருக்கும், அதையுமே அப்படியே தனியாக எடுத்துடணும். எடுத்துட்டு நண்டை இப்படி ஒரு உடை, பா சுடுதுங்க. இப்படி ரெண்டத்தையும் உடைச்சிட்டு இந்த நண்டை இப்படி உடைக்கணும். இப்படி உடைச்சி அப்படியே இந்த நண்டில் உள்ள பூவெல்லாம் எடுத்துட்டு அப்படியே செதை இருக்குது பார்க்குறீங்களா? பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியுதா? முழு நண்டை இப்படி பேர்த்து தான் சாப்பிட முடியும். அவிச்ச நண்டு வேறு லெவலில் இருக்குது. மஞ்சள் பொடியும் அந்த மிளகாவும் போட்டதுக்கு மிளகா காரம் வந்து உள்ளே இறங்கி லைட்டாக உரப்புத்தன்மையும் அந்த மஞ்சத்தன்மையும் அழகாக சூப்பராக வேறு லெவலில் இருக்குது.
அப்படியே வேறு லெவலில் இருக்குது.
இது அப்படியே ஒரு கடி லைட்டாக வேவாத மாதிரி தெரியுது. கொஞ்சம் அவிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் அவிச்சிருக்கலாம். லைட்டாக வேவாத மாதிரி தெரியுது. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்குது. இதை வந்து குழந்தை பெற்ற தாய்மார்கள், அப்புறம் வந்து இந்த சூடுத்தன்மை அதிகமாக இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. இது வந்து நாங்கள் எதுக்காக சாப்பிடுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய கஞ்சிக்கும் அப்புறம் வந்து இந்த பழைய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, அந்த இதுக்கு மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி சாப்பிடுவோம். அப்படியே இதை எடுத்துக்கிட்டு அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட போல் வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த ப்ளூ கிராஃப்ட் நண்டை, ஏன்னா மட்டன் சிக்கன் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி ப்ளூ கிராஃப்ட் நண்டை வாங்கி சாப்பிட்றப்ப வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இந்த காலெலாம் உடச்சி கொடுக்குறப்போ இதில் முழு சதையுமே அப்படி செட்டாக வரும். அப்படியே இதை உடச்சி எடுத்தோன்னா அப்படியே ஃபுல்லாகவுமே வெறும் செதை மட்டும்தான் இருக்கும். அந்த செதையை எடுத்து அப்படியே கஞ்சோடு அப்படியே எடுத்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இல்லைனா வீட்டில் அம்மாட்ட, அம்மா ப்ளூ கிராஃப்ட் நண்டு இருந்தால் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்றே ஒன்று மிஸ் ஆகிடுச்சு, இது சிங்கி, மடக்கு சிங்கின்னு சொல்லுவோம். இதுவுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது ரேட் கம்மியாக போகும். இதை வாங்கியும் அவிச்சு சாப்பிட்லாம். 3 புள்ளி நண்டையும் வாங்கி அவிச்சு சாப்பிட்லாம். அவிச்சு சாப்பிட்றதுல நிறைய மீன் அவிச்சு சாப்பிட்லாம். யாருமே இப்போல்லாம் மீன் அவிச்சு சாப்பிட மாட்றாங்க. ஏன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வரும்னு. அந்த கவுச்சி ஸ்மெல் வராததுக்கு இஞ்சி பூண்டு போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு போட்டாலே போதும். இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால அந்த கவுச்சி ஸ்மெல்லே வராது. இது மாதிரி நீங்களும் சாப்பிட்றதுக்காக தான் ஒரு பிடி முடிஞ்சு வீடியோ.